வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ரவா உப்புமா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிண்ணம் ரவா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு இஞ்சி துருவி வச்சுருக்கேன், carrot துருவி வச்சுருக்கேன், ரெண்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் வெங்காய கட்டரில் வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன், கட் பண்ணிக்கலாம். சூப்பராக கட் ஆகிட்டு இப்போ ரவா வறுத்துக்கலாம். நல்லா ரவா செவக்கிற மாதிரி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்குவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். கேரட்டையும் போட்டுக்குவோம். carrot சேர்த்தா கொஞ்சம் நல்லா சத்தாக இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்காண்டி கொஞ்சமாக திருவி போட்டிருக்கேன். இஞ்சி கொஞ்சோண்டு திருவி வச்சுருக்கேன், இஞ்சியும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி ரவா இதெல்லாம் ஒரு கப்பு எடுத்தோம், இதெல்லாம் மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு எப்படி சரியாக இருக்கா என்னன்னு கொஞ்சம் பார்த்துங்க. பார்த்துக்கிட்டு உப்பு தேவைப்பட்டால் போட்டுங்க. எங்களுக்கு சரியாக இருக்குது. ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்படி கிண்டிக்கணும், இல்லாட்டி கட்டியாக போயிடும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு கையால் கொட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி ரெண்டு பேர் இருந்தால் ஒருத்தவங்க கொட்டுவாங்க. கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டிப்படாமல் நல்லாயிருக்கும். நெய் ஏன் சேர்க்குறோன்னா கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ருசியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறது. மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரை வச்சு சில பேர் சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன மாதிரி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ரவா உப்புமா ரெடி.